ரெண்டாவது இங்க பாத்திரம். அந்த வசனம் அப்படிதான் ஆரம்பிக்குது, வாசிங்க.
ஒருவனும் விளக்கை கொளுத்தி அதை ஒரு பாத்திரத்தினாலே மூடவும் மாட்டான்.
ஒருவனும் விளக்கை கொளுத்தி போதும். பாத்திரம் என்பது இந்த பரிசுத்த வேதம் எதை உனக்கு சொல்லிக் கொடுக்குதுன்னா, என் பாத்திரம் நிரம்பி நிரம்பி வழியுதே.
எண்ணெய் எண்ணெய்
எதை? என்ன? சங்கீதம் இருபத்தி மூணுல அஞ்சாவது வசனத்தை வாசிங்க, வாசிங்க.
கர்த்தருக்கு முன்பாக ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது.
என்ன வழியுது? அல்லேலூயா சொல்லுமா? அப்ப என் பாத்திரம் நிரம்பி எதனால? அவர் சொல்றாரு, என் சிரசின் மேல ஊற்றப்பட்ட அந்த தைலம் என் தாடிகள்ல இறங்கி என் அங்கிக்கு வந்து அது கீழே போகுது. அது எதை சொல்லுகிறது? The anointing of the Holy Spirit. Hallelujah. கவனிக்கணும், தேவன் உனக்குள்ள வைத்திருக்கிற அபிஷேகம் குறையும் போது உன் திரி அணைக்கப்படும், உன் திரி அணைக்கப்படும். இன்னைக்கு நிறைய பேருக்கு நான் சொல்றேன், தீர்க்க தரிசனமா வாஞ்சித்து அநேகர் அந்நிய பாஷை கிருபையை பெற்றுக்கொண்டீங்க. ஆனா இன்னைக்கு அது மேல உங்களுக்கு உடன்பாடே இல்லாம நிறைய பேர் இருக்கிறீங்க. அந்நிய பாஷையினுடைய மேன்மை தெரியல, மகிமை தெரியல, மகிமை தெரியல, மகிமை தெரியல. நான் சொல்லிட்டுங்களா, ரெண்டரை மணிக்கு ஏச்சு நான் என்ன ஜெபம் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறீங்க? கொஞ்ச நேரம் சோத்திரம் பண்ணேன், கொஞ்ச நேரம் அப்படியே அந்நிய பாஷை பேச ஆரம்பிச்சேன். எவ்வளவு நேரம் போச்சுன்னு தெரியல. சோத்திரம் கொஞ்ச நேரம் படுக்கலாம், காலையில ஆராதனை இருக்குது. அந்த வா கிளாக் அப்படி ஆன் பண்ணி பார்க்குறேன், அஞ்சரை அஞ்சரை அஞ்சரை. ஆமேன்னு சொல்லுவோம். அல்லேலூயா. அந்நிய பாஷையில பேசுகிறவன் கர்த்தரோடு ரகசியத்தை. சிலருக்கு பெரிய டவுட் என்னன்னா, நான் பேசுறது தான் திரும்பி திரும்பி பேசுகிறேன், அதனுடைய அர்த்தமா எனக்கு ஒன்றும் புரியல, நான் என்ன பேசுறது? நான் உனக்கு சொல்லிட்டா அர்த்தம் உனக்கு புரியாது. யாருக்கு புரியும்? தயவுசெய்து ப்ளீஸ் கெட் அ கிளாரிட்டி. நான் சொல்றதை புரிஞ்சுக்கணும். நீ பேசுற அந்நிய பாஷையினுடைய விளக்கம் பல நேரத்துல உனக்கு புரியாது. ஆமே, இது உனக்கு புரியுதுன்னா அது ஒரு கிஃப்ட் ஆஃப் the Holy Spirit, பரிசுத்த ஆவியினுடைய அது ஒரு வரம், வரங்களில் ஒன்று. பவுல் சொல்றாரு, அந்நிய பாஷைக்கு வியாக்கியானம் பண்ணுவது அது ஒரு கிஃப்ட், சரியா? ஆனா அந்நிய பாஷை அது ஒரு கிஃப்ட். எனக்கு அர்த்தமே தெரியல, ஆனா வந்துட்டே இருக்குதுன்னா வசனம் சொல்லுது, there is a secret between God and you. உனக்கும் ஆவியானவருக்கும் அது புரியும். அது உனக்கு மாம்சத்துல உனக்கு புரியாது, ஆனா ஆவியானவருக்கு புரியும். நீ என்ன பேசுற?
இதுக்கு நிறைய நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. சிலருக்கு டவுட்டு, அந்நிய பாஷையில கொஞ்சம் ஜாம் பண்ணு, கொஞ்சம் பேசி ஜாம் பண்ணா நிறைய, ஏன்னா நம்ம நிறைய படிச்சிட்டோம், அதிக படிப்பு இளைப்பாயிடுச்சு. இப்போ இப்போ அப்படி சொன்னோடனே இவர் எப்படி அந்நிய பாஷையை போஸ்ட் பண்றாரு? போஸ்ட் பண்ணல. குழந்தை பிறந்த நாள்ல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வந்த ஒரு ஸ்டேஜ் வந்த உடனே அந்த குழந்தை அப்பான்னு சொல்லணும், அது அம்மான்னு பேசணும். ஏன்னா அம்மா இருக்கிற அப்பா இருக்கிற நீ பேசுற லாங்குவேஜ் அந்த குழந்தைக்கு தெரியணும். அது சோத்திர நாலு வயசு ஆன பிறகு அப்பா அப்படின்னுச்சுன்னா something wrong in the child. எத்தனை பேருக்கு புரியுது? அல்லேலூயா. பதினஞ்சு வயசுல அம்மா செருப்பேடு அப்படின்னுச்சுன்னா mentally something problem. The same way you come back to the spiritual life. When you got the anointing of the Holy Spirit, பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தை அந்நிய பாஷை கிருபையை நீ பெற்றுக்கொண்ட நாளில ஒருவேளை உனக்கு வயசு பதினஞ்சா இருக்கலாம், இருபதா இருக்கலாம். ஆமென், ஆமென். நீ பாருங்க, I want to just make a clarification. Pavul சொல்றாரு, நான் உங்கள் எல்லாரையும் விட அதிகமாய் அந்நிய பாஷை பேசுகிறவன். வசனம் இருக்குதா? வசனம் இருக்குதா? அந்த அந்நிய பாஷைகள்லாம் அவர் அங்க என்ன அங்க என்ன அர்த்தம் எழுதி வச்சுக்கிறாரா? ஆமென். பற்பல பாஷைகளை வித்தியாச வித்தியாசம். அப்போ என்ன, நீ ஜெபத்துல உட்காரும் பொழுது ஆவியானவர் உன்னை நிரப்பும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் உனக்குள்ள உனக்குள்ள பெரிய காரியமா பேசிக்கொண்டே இருப்பார். நம்மளால அந்நிய பாஷையை கிரியேட் பண்ண முடியுமா? சொல்லுங்க, பண்ண முடியுமா? இன்னைக்கு நிறைய பேர் அதை குறிச்சு நையாண்டி பண்றாங்க, நக்கல் பண்றாங்க. No problem, no problem. ஆவியானவருடைய வார்த்தை சொல்லுது, ஆவியானவருக்கு விரோதமாய் பாவம் செய்கிறவனுக்கு மன்னிக்கப்படாத வசனம் இருக்குது. ஆமென். அது அவங்கள பார்த்துப்பார் இயேசு, அது நம்மளுக்கு கவலை இல்லை. ஆனா உன்னுடைய தீபத்தை பற்ற வைத்தவர் ஒருத்தர் இருக்கிறார் தெரியுமா? உன் தீபம் எரியணும்னா, உன் திரி மங்காம இருக்கணும்னா, ஆமென், எண்ணெய் ஊற்றிக்கொண்டே இருக்கணும். நான் உங்களை சேலஞ்ச் பண்றேங்க, நான் உங்களை சேலஞ்ச் பண்றேன். இந்த வர இந்த ஒரு வாரத்துல டெய்லி அந்நிய பாஷை கிருபை பெற்றவர்கள் பெறாதவர்கள் வேணும்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணுங்க. நான்லாம் உண்மையாவே ஞானஸ்நானம் பெற்று ஏறக்குறைய ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் போராடி ஜெபித்து ஆவியானவர் அந்த கிருபையை தேவன் இயேசுவா கொடுத்தார். ஒரே நாள்லாம் கொடுக்கல, போராடணும். ஆமென் சொல்லுங்களேன், போராடணும். இன்னைக்கு நிறைய பேருக்கு அந்த வாஞ்சை இல்லை, நிறைய பேர் பெற்றுக்கொள்ளணும்னு விரும்பல. இன்னைக்கு வாலிப பிள்ளைங்களுடைய பிரச்சனை என்ன தெரியுமா? Why they are not able to overcome their sin? ஏன் தெரியுமா? ஏன் மேற்கொள்ள முடியல தெரியுமா? அபிஷேகம், the, the, the anointing of the Holy Spirit is not sustaining upon them. அவங்க மேல வைக்கப்பட்டிருக்கிற அந்த அபிஷேகத்தை அவங்க சோத்திரம் நிலை நிறுத்தலைன்னு நான் சொல்லுவேன். ஆனா தாவீதுக்கு மேல அபிஷேகம் இருந்துச்சு. அவர் சொல்றாரு, என் பாத்திரம் நிரம்பி நிரம்பி நிரம்பி. நான் சிம்பிள் சொல்றேன், ஒரு பாத்திரத்தில் நீங்க தண்ணி ஊத்துனீங்க, அது எப்பங்க நிரம்பும்?
ரைட்?
ஆமென்.
என்ன பண்ணணும்?
நிறுத்தாம ஊத்திட்டே இருக்கும்போது
ஊத்திக்கினே இருக்கணும். நீங்க ஸ்டாப் பண்ண ஸ்டாப் பண்ண நிரம்பாது, வழியாது.
நின்னுடும்.
So you have to keep on pouring, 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 ஊற்றிக்கொண்டே. புரியுதுல்ல? எத்தனை பேர் புரியுது? ஆமென் சொல்றீங்களா? கொஞ்ச நேரம் நீங்க நீங்க பேசி பாருங்க. இந்த வாரத்துல கொஞ்சம் டைம் எடுத்து ஒரு ஜஸ்ட் பத்து நிமிஷம், பத்து நிமிஷம். நீங்க ரொம்ப பெருசா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம்லாம் ப்ளீஸ் வேணாம். I want to teach you. அந்நிய பாஷை பேசுறதுக்கு விரும்புறீங்களா? பெற்றுக்கொண்டிருக்கிறீங்களா? கொஞ்ச நேரம் முழங்கால் பண்ணிட்டு ரெண்டு பாட்டு பாடுங்க. கொஞ்ச நேரம் அப்படி பெற்றுக்கொண்டு ஏதோ ஆண்டவர் என்ன கொடுத்தாரோ, சக்கரை ஏதோ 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 கொடுத்துருக்கிறார். Something God has given in your tongue. ஆண்டவர் உ- உனக்குள்ள ஏதோ போட்டிருக்கிறார். பேச ஆரம்பிச்சு பாரு, ட்ரை பண்ணு. ஆமென். ஒரு தமிழ் பேசாத புள்ளைய நீங்க பாருங்க, ஹிந்திக்காரெல்லாம் வந்து இந்த பயங்கரமா வேலை செய்யறாங்க. நீங்க அவங்க கையில பேசுனீங்கன்னா, ஆனா நம்ம ஆள் என்ன பண்றான்னா, ஹிந்தி கத்துக்கிட்டான்னா அவனுக்கு அவனுக்கு தமிழுக்கு சொல்லி கொடுத்துட்றாங்க. இவன் ஹிந்தி கத்துன்னு வருவான்னு பார்த்தா, கொஞ்ச நாள் பார்த்தா ஹிந்திக்காரன் நல்லா தமிழ் பேசுறான். சாப்பிட்டீங்களா அவன். நம்ம ஆளு கத்துக் கொடுக்குறவனா இருக்கிறான், கத்துக்கொள்ள மாட்டான் ஒன்றையும். அல்லேலூயா. நான் சொல்றேன், ஆவியானவர்கிட்ட கேளு. Spirit of God, teach me, teach me, teach me, teach me. அந்த தாகத்தோட நீங்க உட்காந்தீங்கன்னா தாங்க கற்றுக்கொள்ள முடியும். அந்த தாகம் உனக்குள்ள இருக்குதான்னு அவர் கரெக்டாக மெஷர் பண்ணிடுவாரு. ஆமாவா இல்லையா? ரெண்டு காரியம் சொன்ன. ஒன்று, உன் பாவத்தின் நிமித்தம் உன் மங்கி திரி மங்கி எரியுமானால் ஃபர்ஸ்ட் எங்க கை வைப்பாரு? மரக்கால்ல. எங்க? மரக்கால், ஆகாரத்துல. ரெண்டாவது, உன் பாவத்தின் நிமித்தம் மங்கி எரியுமானால் உன் அபிஷேகம் என்ன பண்ணுவாரு? என்ன பண்ணுவாரு? அபிஷேகத்தை கொடுத்தாரு, யூஸ் பண்ணல, பாத்திரத்தை போட்டு மூடி வச்சுக்கிற. என்ன பண்ணுவாரு? ஐயோ என் புள்ள பாவம் சோத்திரம் எடுத்துட்டா ரொம்ப கஷ்டப்படும், நீயே வச்சுக்கப்பா, அப்படியே சோம்பேறி நீயே வச்சுக்கோ அப்படின்னு வரா. என்ன சொல்லுவாரு? சொல்லுங்கம்மா, நான் சொல்றது புரியுதா? என்ன சொல்லுவாரு? எடுத்து எடுத்து உள்ளவன் எவனோ அவங்ககிட்ட இருந்து எடுத்து இல்லாதவன் எவனோ. நான் இதை எப்படி சொல்றேன் பாருங்களேன். பத்து வருஷமா உட்காந்து ஒரு சின்ன அந்நிய பாஷை கூட வரல எனக்கு, வரல எனக்கு. நீ போராடல, வரல, நீ கேட்கல, கத்தர் கொடுக்கல, கொடுத்திருக்கிறாரா? பேசு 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 பேசு, ஆவியானவர் பேசு, ஆவியானவர் பேசு. பேசலையா? ஆ, எங்க பேசுறது? நானா எவ்வளவு பேசி பேசி பார்த்துட்டு ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரியல. ஆண்டவர் பாக்குறாரு, என்ன தெரியுமா, உனக்கு இது யூஸ் ஆகாதுமா, நீ அங்க கொடுத்துரு. அதை எடுத்து இல்லாதவனுக்கு கொடுத்து விடுவார்.